சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கான ஏஞ்சல்ஸ் யாரு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? எந்த ஏஞ்சலை நான் ஃபாலோ பண்ணா என்னோட லைஃப் நல்லா இருக்கும், நல்ல பெனிஃபிட்ஸ் எனக்கு கிடைக்கும், நல்ல விதமா என்னோட வாழ்க்கையை கொண்டு போக முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குன்னா, ஸோ கண்டிப்பா இந்த பதிவு அதற்கான பதிலை உங்களுக்கு வந்து கொடுக்கும். அதற்கு முன்னாடி நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. Welcome back to Sara healing channel. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏஞ்சல்ஸ் பத்தி வீடியோ போடுங்க, ஏஞ்சல்ஸ் பத்தி நிறையா சொல்லுங்க அப்படின்றது. ஆகாஷிக் கைடன்ஸ் பேஸ்டா ஏஞ்சலை பத்தி கொண்டு போகலாம் அப்படின்றதுக்காக தான் ஸோ இந்த பதிவை நான் உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். எல்லாருக்குமே வந்து எந்தெந்த கடவுள் நம்மளுக்கு இஷ்ட தெய்வமா இருக்காங்க, அதை எப்படி வழிபடணும் அப்படின்றது கூட ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஏஞ்சல்ஸ்ன்னு சொல்லுவோம், ஏஞ்சல் மேனிஃபெஸ்டேஷன் பண்றோம், ஏஞ்சல்ஸ் பத்தி கேட்குறோம், ஃபாலோ பண்றோம், இதெல்லாம் ஓகே. ஆனா நம்மளுக்கான ஸ்பெசிஃபிக்கான ஏஞ்சல் எது அப்படின்றது நம்மள நிறைய பேருக்கு கேட்டா தெரியாது, தெரியாதுன்றது தான் பதில் வரும். ஸோ அப்போ நம்ம வாழ்க்கைக்கு எந்த ஏஞ்சலை நம்ம பிடிச்சுக்கிட்டா கரெக்டா இருக்கும், அவங்கள ஃபாலோ பண்ணும் போது என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அதுவும் எஸ்பெஷலி ஒரு ஒரு ராசிக்குமே வந்து பார்க்க போறோம். இது தனித்தனி வீடியோவா தான் பார்க்க போறோம், மேஷம் டு மீனம் வரைக்கும். ஸோ இது உங்க லக்னத்துக்கும் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். இப்போ லக்னம் எனக்கு இதுவா இருக்கு, அதுக்கு பார்க்கலாம்னா அதுக்கும் தாராளமா பார்க்கலாம். அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனாக தான் உங்களுக்கு நிச்சயமா வந்து கிடைக்கும். ஸோ உங்க உங்களுக்காக, உங்க ஃபேமிலிக்காக, உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்காக, யாருக்காக வேணாலும் அப்போ ஒரு ஒரு ராசிக்குமே எந்தெந்த ராசியோ அந்தந்த ராசிக்கான வீடியோஸ் நீங்க பார்த்து அதுல வரக்கூடிய ஏஞ்சல் என்ன அப்படின்றத பார்த்து நீங்க அதை ஃபாலோ பண்ணிக்கலாம், கைடன்ஸ் எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இதனுடைய பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு இந்த வீடியோவிலே வந்து கொடுத்துருவேன். அப்போது உங்களுக்கு வாழ்க்கையில ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த எனக்கான ஏஞ்சல் யாரு அப்படின்றதுக்கான ஒரு தெளிவு பதில் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்றத நான் கண்டிப்பாக நம்புறேன். ஸோ நீங்களும் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு நன்றி சொல்லும் விதமாக thanks to angel, thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி அண்ட் உங்களுடைய ராசிக்கு வரக்கூடிய ஏஞ்சல்ஸ்னுடைய நேமையும் நீங்கள் மென்ஷன் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்கள் ஃபிஷஸ் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காமல் லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போதான் இது மாதிரியான வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும்போது உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். ஸோ இது மாதிரியான ப்ரைவேட் ரீடிங் வேணும், கைடன்ஸ் வேணும், ஹீலிங் வேணும், அகாஷிக் ரெக்கார்ட் கிளாஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும், tarot card reading கிளாஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. நம்மளுடைய சாரா டாரோ அனதர் சேனலோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அந்த சேனலையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அதுலேயும் உங்களுக்கு நிறைய விதமான ப்ரெடிக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, இப்போ நம்ம உங்க ராசிக்கான எந்த ஏஞ்சல்ஸ் வழிபடலாம் அப்படின்றத நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ சிம்ம ராசி உங்களுக்கான ஏஞ்சல்ஸ் நீங்க எந்த ஏஞ்சல்ஸை வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு கேட்கும் போது ஒரு பெண் தேவ தூதர்களை நீங்க ஃபாலோ பண்ணலாம். ஆண் தேவ தூதர்கள் இல்லாம பெண் தேவ தூதர்கள், ஃபீமேல் ஏஞ்சல்ஸ், சரிங்களா? ஸோ அதுவும் இந்த ஆர்கேயான்றவங்க ஒரு கடவுளுடைய நேரடி தொடர்பு உள்ளவங்க, ஒரு பெண் தெய்வ தூதர்கள். அதாவது இந்த பெண் தெய்வ தூதர்கள் ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு தெய்வ தூதர்கள் நிர்ணயம் செஞ்சிருப்பாங்க, சரிங்களா? ஒரு ஒரு காரியங்களுக்காக, ஒரு ஒரு விஷயங்களுக்காக, மனிதனுக்கு தேவையான ஒரு ஒரு விஷயத்துக்காக ஒரு ஒரு தேவதைகள் நிர்ணயம் செஞ்சிருக்காங்க, பெண் தேவதைகள், தெய்வ தூதர்கள். அப்படி ரெண்டு பெண் தெய்வ தூதர்களை நீங்க வந்து ஃபாலோ பண்றது உங்களுக்கு லைஃப்ல மிகப்பெரிய பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். அந்த ரெண்டு பெண் தெய்வ தூதர்கள் யார் அப்படின்னு பார்க்கும்போது ஆர்கேயா ஃப்ரீடம், ஆர்கேயா பேஷன்ஸ். ஓகே, ஸோ உங்க இப்போ இப்போ பார்க்கும்போது உங்களோட லைஃப்ல ஃப்ரீடமும் பேஷன்ஸும் தான் வேணும்னு நினைக்கிறேன். சுதந்திரமான ஒரு வாழ்க்கை வாழணும், அமைதியான ஒரு வாழ்க்கை வாழணும். எனக்கு அமைதியை கொடு, பொறுமையை கொடு அப்படின்னு கேட்பீங்க. அட் the same time நான் சுதந்திரமா இருக்கணும், என்னோட லைஃப்பை நான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி லீட் பண்ணணும். ஆனால் நிறைய இடத்துல அது நடக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய வருத்தம் இருக்கும். இதனால் நிறைய விஷயங்களை கூட கை நழுவி போயிருக்கும். அப்போ உங்களுக்கு இந்த ரெண்டும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க இந்த ரெண்டு ஏஞ்சலை ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமா கிடைக்கும். ஆர்கேயா ஃப்ரீடம், ஆர்கேயா பேஷன்ஸ். ஸோ இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களை ஃபாலோ பண்ணும்போது உங்களுடைய சென்சஸ், உங்களுடைய சென்சிட்டிவ் சிஸ்டம் இருக்கு இல்லையா, சென்சஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து அதாவது செத்து போயிருக்கும் நம்மளுடைய சென்சஸ். எனக்கு இது வேணும், அது வேணும், நான் இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அதெல்லாம் மறுத்து போய் செத்து போயிருக்கும் நிறைய பேருக்கு. ஏதோ வாழ்க்கை போகுது, நானும் அது கூடவே போறேன் அப்படின்ற மாதிரி. பட் அகைன் அதெல்லாம் ரீஆக்டிவேட் ஆகும். எனக்கானது இது, எனக்கு பிடிச்சது இது, எனக்கு இப்படி வேணும், எனக்கு இந்த மாதிரி லைஃப் அமைச்சுக்கணும், நான் இப்படியெல்லாம் இருக்கணும், இதுதான் என் சந்தோஷம் அப்படின்ற மாதிரி அதை வந்து அவேக்கன் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து உயிர் பிச்சு கொடுப்பாங்க. ஓகே, ஸோ இது ஒரு விஷயம் நடக்கும். அண்ட் நீங்க எந்த ப்ராசஸ் மேற்கொண்டாலும், எந்த விஷயங்களை மேற்கொண்டாலும், எந்த ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் இதை சார்ந்து ஒரு முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சிகள் மேல நீங்க ஃபர்ஸ்ட் நம்பிக்கை வைப்பீங்க. நிறைய இடங்கள்ல அந்த முயற்சி மேல நீங்க நம்பிக்கை வைக்காததுனால தான் அது வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கு. ஏன்னா உங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லைன்ற போது அது ஃபெயிலியர் ஆயிடும். மற்றவங்களும் அதை நம்ப மாட்டாங்க, அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, மேற்கொண்டு அது டெவலப் ஆகாது. அப்போ ஸ்டார்டிங் எங்க, அப்போ நீங்க ப்ராசஸ் பண்றதை நீங்க ஃபர்ஸ்ட் நம்பணும் இல்லையா? ஸோ அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ள ஏற்படுறதுக்கு இந்த ஆர்கேயா பேஷன்ஸ் உங்களுக்கு ரொம்ப உதவிகரமா இருப்பாங்க. அந்த நம்பிக்கை ஏற்படுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பொறுமை, நிதானம் அவசியம் இல்லையா? இது ரெண்டுமே உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ அப்போ இந்த ரெண்டு ஏஞ்சல்ஸை நீங்கள் வந்து எப்படி வழிபடலாம், ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ப்ளூ ஆர் கிரீன். அது க்ரீன்னா அந்த கிளிப்பச்சைன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ரொம்ப ரொம்ப லைட் க்ரீன், ரொம்ப லைட் க்ரீன், கிளிப்பச்சை விட லைட் க்ரீன் கூட எடுத்துக்கலாம். ஸோ அந்த லைட் க்ரீனையும் ப்ளூவையும் இந்த ரெண்டு கலர் இவங்களை வந்து கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கலர். ஸோ அப்போ இந்த ரெண்டு கலர் ட்ரெஸ்ஸை வந்து வேர் பண்ணிக்கிட்டோ, இந்த ரெண்டு கலர் சேர்ற மாதிரி ட்ரெஸ் வேர் பண்ணிக்கிட்டோ, இல்லை ஒரு கிளாத் மேட் வந்து விரிச்சோ அது மேலே உட்கார்ந்து நீங்கள் ஒரு கேண்டில் ஏற்றி வச்சு ஒரு அமைதியான இடத்துல இந்த ரெண்டு பேருடைய நேமும் காலப் பண்ணுங்க. ஆர்கேயா ஃப்ரீடம், ஆர்கேயா பேஷன்ஸ், இவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் காலப் பண்ணி மெடிடேஷன் பண்ணும்போது தொடர்ந்து கண்டிப்பாக இவங்களுடைய ரெண்டு பேருடைய கனெக்டிவிட்டி உங்களுக்கு ஏற்படும். இந்த கனெக்டிவிட்டி ஏற்படுறது மூலயமா உங்களால் துவண்டு போயிருக்க, அதாவது செத்து போயிருக்க அந்த சென்சஸ்லாம் வந்து உயிர்ப்பிக்கும். அட் the same time உங்களோட ப்ராசஸை நீங்கள் முதல்ல ட்ரஸ்ட் பண்ணுவீங்க, நம்புவீங்க. உங்களுக்கு உங்களோட ப்ராசஸை நீங்கள் செய்யக்கூடிய வேலை வேலைகளை நீங்கள் வந்து அதை நம்புவீங்க. இதை நிச்சயமாக நான் நடத்தி முடிக்க முடியும், இது கரெக்டாக நான் பண்ணுவேன், இதை சக்ஸஸ் பண்ணுவேன், அந்த நம்பிக்கையும் ஏற்படும். இது ரெண்டுமே கிடைச்சிட்டாலே போதும், உங்களோட வாழ்க்கை வந்து மிகப்பெரிய ஒரு பொசிஷனுக்கு போகும், மிகப்பெரிய சக்ஸஸை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரீடமான ஒரு வாழ்க்கையும் கிடைக்கும். ஓகே, ஸோ இதுதான் நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய ரெண்டு ஏஞ்சல்ஸ். ஓகே, ஸோ அப்போ கண்டிப்பாக சிம்மராசி உங்களுக்கு ரொம்பவே இது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். உங்களுக்கு கரெக்டான ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். ஓகே, இந்த ஏஞ்சல்ஸ் தான் நான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத. ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணி நிறைய பெனிஃபிட்ஸ் அடையணும்னு சொல்லிட்டு நானும் வேண்டிக்கிறேன். அண்ட் நீங்களும் இதுக்கு நன்றி சொல்லும் விதமாக thanks to universe, thanks to angels அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய விஷஸ் அண்ட் இந்த ஏஞ்சல் நேமையும் டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.